செல்லக்குட்டி, நீங்கள் என்ன நான் மட்டும் வந்திருக்கேனேன்னு பார்க்குறீங்களா? வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரலட்சுமி பூஜையோட வீடியோ தான். பூஜை அன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும், லக்ஷ்மியை வந்து கும்பிட்டு நம்மளை விட பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நம்ம வந்து ப்ளவுஸு, அப்புறம் தாலி கயிறு, குங்குமம், அதுக்கப்புறமேட்டு பூ, வெத்தலை எல்லாமே வச்சு கொடுப்போம். அது மாதிரி நான் வந்து வீட்டில் வந்து எப்போவுமே வந்து வரலட்சுமி நோன்பு கொண்டாடினது இல்லை. கோயில் இருக்குது, அந்த கோயிலில் எல்லா வருஷமும் போயிட்டு நான் வந்து வரலட்சுமி நோம்புக்காக என்னால் முடிஞ்ச நான் வந்து நான் செய்வேன் அதை. ஸோ இன்னைக்கு என் கூட நீங்களும் நான் என்ன பண்ண போகிறேன்னு நீங்கள் என் கூட வந்து நீங்களும் என் கூட வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கிப்பீங்க. உங்களுக்கும் சேர்த்து நாங்கள் எல்லாம் வேண்டிக்கிறோம். முன்னாடி என் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஆன் the வே கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து நம்ம 10 மணிக்குள்ளே அங்கே கோயிலில் வந்து சாமி கிட்ட வச்சு படைச்சி எடுக்கணும். அதனால கொஞ்சம் வேகமாக போயிட்டுருக்கோம். பாலாவை இந்த வீடியோவில் நான் வர மாட்டாங்க. நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம்.
யார் யாருக்கெல்லாம் கொடுப்ப?
சுமங்கலி.
சுமங்கலி. என்ன ஓகேவா? ஹாப்பியா varalakshmi nonbu?
ஆக்சுவலிங்க நான் காலையிலே வந்தேன். பட் அந்த பூசாரி வந்து கொஞ்சம் வெளியே போயிட்டனால காலையில் என்னால் கொடுக்க முடியல. ஸோ கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. சரி சொல்லிட்டு நாங்கள் சாயந்தரம் வந்தோம். காலையில் வந்திருந்தா கூட நிஜமாக இவ்வளோ பேர் வந்திருப்பாங்களான்னு தெரில. நான் ஒரு 25 பேருக்கு கொடுத்தேன். இப்போ நான் வரும்போது கூட யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நினச்சேன். பட் இந்த அப்படியே எல்லாருமே லைனில் வந்து வாங்கினது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்மளால் முடிஞ்சதை வரலட்சுமி நோன்புக்கு சுமங்கலிங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. நான் எல்லா வருஷமும் இதை வந்து ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் பண்ணுங்க. Thank you. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.